வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. வேல்மாறல் மகாமந்திரம் முதல் பாடல். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்தும் குகவேலே. இந்த பாடலை இருபத்தோரு முறை பாட வேண்டும். பிறகு பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்தும் குகவேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்த நிலை காணும். தருக்கினமன் முறுக்கவரின் எருக்கும் அதிதரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்குனிகராகும்.